திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் மாயை வயப்பட்ட கள்வன் நான் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னு பார்ப்போம். மாணிக்க வாசகர் தன்னோட மனசுல நினைக்கிறத அப்படியே இந்த பாடல்ல பாடியிருப்பாரு. இறைவா, நீ உன்னோட மெய்யடியார்களோட மனசு தளராதபடி அவங்களை எல்லாம் ஆட்கொண்டுட்ட. ஆனா என்ன மட்டும் புழுவுக்கு கூடா போற இந்த உடம்ப பாதுகாத்துக்கிட்டு இந்த உலகத்திலேயே இரு அப்படின்னு விட்டுட்டு போயிட்டியே. ஆனா என்ன நீ இப்படி விட்டுட்டு போனதும் சரிதான். ஏன்னா நான் இந்த உடல் இன்பங்கள்ல பற்று கொண்டு மாயின் வசப்பட்டுட்டேன். அப்படி மாயை வசப்பட்ட நான் பெண் ஒருத்தியின் உதடுகள் துடிக்கிறதையும் அவளோட ஆடை நழுவுறதையும் அவ முகத்துல வியர்வை துளிகள் அரும்புறதையும் பார்த்து மயங்கிட்டேன். அதனால நான் மாயை வசப்பட்ட கள்வனாகிட்டேன். உன்னை வழிபடுறதுக்குத்தான் இந்த உடம்பையே எனக்கு நீ கொடுத்த. ஆனா நான் இந்த உடம்போட நோக்கத்தையே மறந்துட்டு அத மாயையின் வசத்தினால போகத்துக்கு உட்படுத்திக்கிட்டேன். இப்படி மாயையின் மயக்கத்தினால எனக்கு நானே கெடுதிய தேடிக்கிட்டேன். இப்படி மாயை வயப்பட்ட கல்வனா இருக்கிறதுனால என்னை இந்த உலகத்திலேயே விட்டுட்டு போயிட்டியா? நீதான் இந்த மாயையை ஒழிச்சு என்ன ஆட்கொள்ளணும். அது எப்போ எப்ப என்னை ஆட்கொள்ள போற அப்படின்னு பாடுறாரு. இப்போ மாயை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். வடமொழியில அனிர்வச்சனீயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனிர்வசனீயம் அப்படின்னா வார்த்தையால விளக்க முடியாதது அப்படின்னு அர்த்தம். காணல் நீர் பார்த்திருப்போம். வெயில் காலத்துல நெடுஞ்சாலையில தூரத்துல தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பக்கத்துல போய் பார்த்தா அங்க ஒண்ணும் இருக்காது. அதாவது இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா இருக்காது. அதுதான் மாயை. இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு. ஜனகர் மகாராஜா ஒரு கனவு காண்பாரு. அந்த கனவுல அரச போகம் முழுசையும் இழந்துட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி கனவு காணுவாரு. திடீர்னு பயந்து போய் கண்ணு முழிச்சு பார்ப்பாரு. பார்த்துட்டு அப்பாடா இது கனவா அப்படின்னு பெருமூச்சு விடுவாரு. அந்த கனவு நிஜமாயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் கூட வரும் அவருக்கு. ஏன்னா அந்த கனவுல நடந்தது அப்படியே நிஜ மாதிரியே இருந்ததுனால அவருக்கு ஒரே குழப்பம். மறுநாள் அரசவைய கூட்டுறாரு. அவையில நடந்ததையெல்லாம் சொல்லி எது உண்மை, இதுவா அதுவா அப்படின்னு கேக்குறாரு.
யாரு சொன்ன பதிலும் அவருக்கு ஒரு நிறைவை தரவே இல்லை. அமைச்சருக்கும் ஒன்றும் புரியல. அப்போ அந்த ஊர்ல அஷ்டாவக்ரர் அப்படின்னு ஒரு முனிவர் இருப்பாரு. அஷ்டாவக்ரர் அவரு ஒரு பெரிய ஞானம் பெற்ற ஒரு பெரிய ஞானி அவர். அவருக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, அவரோட உடம்பு அஷ்ட கோணலா இருக்குமா, அதாவது எட்டு கோணலா இருக்குமா, அதனால அவர் அஷ்டாவக்ரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜனக மகாராஜா அவர்கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொல்றாரு. உடனே ஞானி சொல்றாரு, இதெல்லாம் மாயைப்படுத்துற பாடு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு, மன்னா, நான் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க, கனவுல எது உங்க கூட இருந்துச்சு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே ஜனகர், என்கிட்ட வறுமையும் பசியும் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்போ நனவுல எது உங்க கூட இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஜனகர், இப்போ என்கிட்ட அரச போகங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி, அப்பவும் இப்பவும், அதாவது கனவுலையும் நனவுலையும் எது இருந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஜனகர், அப்பவும் இப்பவும் நான் மட்டும்தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க மட்டும்தான் உண்மை, வறுமை, பசி, அரசபோகம் இது எல்லாமே பொய் அப்படின்னு முனிவர் சொல்றாரு. உடனே ஜனகர், அது எப்படி, இதோ என் அரசபோகம் இப்போ என் கண்ணு முன்னாடி தானே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே ஞானி சிரிக்கிறார். கண்ணுல தெரியறதெல்லாம் உண்மை இல்லை, இந்த அரச போகமும் காணல் நீர் மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா அது உண்மை இல்லை, அது மாயை அப்படின்னு சொல்றாரு. மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ முனிவர் சொல்றாரு, உனக்கும் ஞானம் வரும்போது புரியும், அது வர உனக்கு தெரியவோ புரியவோ செய்யாது அப்படின்னு சொல்லிடுறாரு. மாயை உன் கண்ணையும் மறைக்கும், புறக்கண்ணையும் குழப்பும், அதுதான் அனிர்வச்சியம், அதுதான் மாயை அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. உலகத்துல நம்ம பாக்குற எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத உணராம அது மேல ஆசைப்பட்டு அதை பற்றி கொள்றதுதான் மாயை. இறைவன் தான் இந்த அறியாமை என்ற அஞ்ஞான இருளை போக்கி நமக்கு ஞானத்தை தரணும். இறைவன் அடைய தடையா இருக்கிறதும் இந்த மும்மலங்களான ஆணவம், கன்மம், மாயை தான். இறைவனோட அருளால மட்டும்தான் இந்த மும்மலங்களையும் நீக்க முடியுமே தவிர நம்மாலெல்லாம் அவ்வளவு எளிதா எதையும் நீக்க முடியாது. அப்படிப்பட்ட இந்த மாயையில சிக்கிய கல்வனா நான் இருக்கேன் அப்படின்னு தான் மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல அவர் மனசுல நினைச்சதை அப்படியே பாடலாவே பாடியிருப்பாரு. முடித்த ஆறும் மென்தனக்கே தக்கதே முன் அடியாரை பிடித்த ஆறும் சோராமல் சோரனேன் இங்கு ஒருத்தி வாய்த்துடித்த ஆறும் துகிலிறையே சோர்ந்தாரும் முகம் குருவேர் புடித்த ஆறும் இவை உணர்ந்து கேடு என் தனக்கே சூழ்ந்தேனே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.